ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன் சார்?
எங்கேருந்து எங்கே போகிற? என்ன நடந்துச்சு?
சார் திருப்பூர்லேருந்து எந்த போகிறோம் சார். வண்டி இது ஸ்டேரிங் எல்லாமே கட் ஆகிடுச்சு சார்.
எப்படி
வந்து ஸ்டேரிங் வந்து ஆயில் ரொம்ப பிரேக் எல்லாமே கட் ஆகிடுச்சு வந்து.
அப்புறம் இப்போ ஓட்டும் போது?
ஏன் சார்? இல்லை சார், ஆயில் எதுவும் பத்தல சார்.
திரும்ப மாட்டேங்குது பாருங்க.
சார் திரும்பல சார்.
கண்டு வண்டி லோட்
அப்பெல்லாம் வந்து பவர்
ஓ
ஆகும்போது லெஃப்ட் ரைட்டு கட் ஆயிடுச்சு,
ஸ்டேரிங் தான் சார் வந்து.
ஓ ஓ ஓ ஓ
ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க.
மற்றது இடம் சார் இப்பெல்லாம் வந்து இல்லைங்க சார்.
சரக்கு அடிச்சிருக்கீங்களா?
வெயிட் பண்ண இது பண்ண முடியும். நம்ம நம்ம இந்த ஓனர் வந்துருக்கா சார்.
எந்த ஊர் நீங்கள்? என் பேர் என்ன?
வண்டி அவனாசி வேலைங்க
உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? ஆ, உங்கள் பேர் என்ன?
ஜெயக்குமார் சார்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் மதுரை சார்.
மதுரை. இங்கே வண்டி ஓனரு பேர்?
நம்ம ஐடி வந்தோம் சார். வந்தாரு சார். இந்த அது அதுன்னு கேட்க ஏன் சார்?
பேர் சொல்லுங்கள்.
ம மௌலிஸ் சார்.
அவர் ஆ,
மௌலிஸ் சார்.
மௌலி.
இப்போ எங்கே போகிறீங்க நீங்கள்?
நம்ம இந்த இதுக்கு வண்டி போகிறோம் சார். இந்த சிம்லி வேலை பார்க்குறதுக்கு போகிறோம் சார். சிம்லி வேலை பார்க்குறோம்ல.
வண்டி வேலைக்கு போகிறீங்களா இல்லை நீங்கள் எதை ஆ மெக்கானிக் செட்டுக்கு போகுதா?
வண்டி இல்லை, ஓனிஸ் வேலை சார் வண்டி. இல்லை சார், ஓனிஸ் சிம்லி வேலை
ஆ
அவங்க அந்த சிம்னி புகை குழல் வருது இல்லைங்க, அது
பண்ணுறோம், ரிங் வேலை பண்ணுறோம்ல,
ஆ
செட் பண்ணுறதுக்கு போகிறாங்க.
அந்த இது பண்ணுறோம் சார்.
அதாவது வெஸ்ட் காத்தாடி.
ஆ இல்லை சார், நம்ம
ஆ
ஐயோ, நம்ம அந்த புகை வாயில இருக்கல புகை வருதுல்ல,
ரிங்கு போக கொண்டு வரோம் சார், சிம்லி
ஆமாம் ஆமாம்.
அதை செக் செட் பண்ணுறது மேலே புகை
அந்த இது மாற்றம் சார்.
எந்த ஊருக்கு போகிறீங்க?
போகிறது.
இங்கே நம்ம இது அந்த பையன் கூட வந்துருக்கா சார். அந்த ஏரியா தர்றேன் நம்ம பல்லடம் தாண்டி சார் வந்து.
எந்த ஊர்? எந்த ஊர்? சரி,
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை பணப்பாளையம் பகுதியில் சாலையோரத்தில் இருந்த வாடகை பாத்திர கடை மற்றும் வாகன பழுதுபோர் பார்ப்போர் ஒர்க் ஷாப்புகளுக்குள் அவினாசிபாளையத்திலிருந்து பல்லடம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பாய்லர் அமைப்பதற்காக சென்று கொண்டிருந்த கிரேன் ஒன்று தேசிய நெடுஞ்சாலையில் வைக்கப்பட்டிருந்த டிவைடருக்குள் திரும்ப முடியாமல் கடைகளுக்குள் புகுந்தது. இதனால் கடையில் இருந்த பத்திற்கும் மேற்பட்டோர் அலறி அடித்து வெளியே ஓடி வந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவினாசிபாளையம் பகுதியைச் சேர்ந்த மகேஷ் என்பவரது கிரேன் மதுரையைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் இயக்கி வந்ததும் இதனால் இந்த விபத்து இப்பகுதியில் நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
வெளியே வர அதான் எடுத்துல எல்லாம் எடுத்துட்டாங்க. நீங்க சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்களா? என்ன நடந்துச்சு? என்ன நடந்தது? ஓ, இதெல்லாம் முட்டாச்சா? ஓ, இதெல்லாம்.